Sir, my target is one crore. I have a stock portfolio. I am investing from two thousand twenty two. My age thirty four. Two thousand twenty two starting investment amount is eight lakh plus four lakhs. ரெண்டு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கேன். கரண்ட்லி அந்த எயிட் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்து பதிமூன்றரை லட்சம் ஆயிடுச்சு. ஃபோர் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்து five hundred five point two lakhs அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பதிமூன்றரை ப்ளஸ் ஃபைவ் பாயிண்ட் டூ அப்படி பார்த்தீங்க அப்படின்னதுன்னா பதினெட்டு புள்ளி ஏழு லட்ச ரூபா, ரஃப்லி அபவுட் நைன்டீன் லேக்ஸ் வந்து அவருடைய கரண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. இப்போ இந்த லாஸ்ட்டு டூ இயர்ஸில் மார்க்கெட் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அவர் வந்து ஒரு குவாலிட்டி ஸ்டாக்ஸ், இப்போ ஒரு மொமெண்டமாக ஏதாவது ஒரு பயங்கரமாக ஓடின ஸ்டாக்ஸை பிக்கப் பண்ணாமல் ஓரளவுக்கு குவாலிட்டி ஸ்டாக்ஸை பிக் பண்ணார்னா, ஃபுல்லாக லார்ஜ் இல்லாமல் கொஞ்சம் மிட் அண்ட் ஸ்மால்லையும் அவர் எடுத்துக்கிட்டார்னா அவருக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப் அப்படின்னா the next ten இயர்ஸில் வந்து பார்த்தோம்னா அந்த nineteen lakhs can become seventy six lakhs. அதோடைய அடுத்த கொஷின் கேட்டிருக்காரு, and I have twenty three lakh cash in my hand. I am always buy stocks in every market fall, but market last two years non stop rally. So next my plan is invest to mutual fund. Which fund is your suggestion and how to reach my goal one crore in next ten years, please help me அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து என்னென்னா, he also understood market வந்து இது மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ ஸ்டாக்கில் வந்து வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து ஃப்யூச்சரில் சஸ்டெயின் ஆகாதுங்கிறது அவரே உணர்ந்திருக்காரு. It's a good sign. இப்போ அவர் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் அவருடைய இருபத்தி மூணு லட்ச ரூபாயை இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ என்ன என்ன கேட்டகரின்னு கேட்டிருக்காரு. So small cap, mid cap, multi cap. ஏன்னா நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க லம்சம் போடுறதுனால. இப்போ இந்த இருபத்தி மூணு லட்சத்தை இதில் நீங்கள் பிரித்து போட்டிங்க அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் தான் அவருடைய டார்கெட் சொல்லியிருக்கார். இந்த இருபத்தி மூணு வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா வந்து இதிலேயே கிடச்சிரும். அதை தவிர அவருடைய ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் வேறு ஒரு செவன்ட்டி சிக்ஸ் லேக்ஸ். அப்போ பார்த்தோன்னா அவருடைய அப்ஜெக்டிவே ஒரு கோடி தான். ஆனால் நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் அவர் வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. M dot A dot F gaming nineteen fifty two அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார், பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணேன்னு பண்ணேன் சார், ரெண்டு லட்சம் இருக்குது, monthly income how much rupees கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆவரேஜாக ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் தான் பாண்டில் கிடைக்கும். ஒரு ஏழரை பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வருஷத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா தான். அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து பதினஞ்சாயிரம் டிவைடட் பை பன்னெண்டு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும். அவ்வளோதான் அவருக்கு வந்து மாதம் மாதம் கிடைக்கும். அதுக்கு பதிலாக அந்த ரெண்டு லட்ச ரூபாயை அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்ட்லேயோ அல்லது மல்டி அசெட் ஃபண்டோ அல்லது பேஃப் ஆர் டேஃப் இந்த ஃபண்டில் போட்டோன்னா அவருக்கு வந்து மேக்ஸிமம் அவருக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ்னால் வருஷத்துக்கு இருபதுலேருந்து இருபத்தி நாலாயிரரூபா கிடைக்கும். அப்போ வந்து இன்ஸ்டெட் ஆஃப் ஆயிரத்தி இரநூத்தம்பது அவருக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Sudha N S K eight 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 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், நான் என் மகளுக்காக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் sir, long term investment. So எந்த டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டில் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார், ஐடியா கொடுங்க சார், நான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு புதுசு அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு தர மியூச்சுவல் ஃபண்டில் வரீங்க, அதுவும் வந்து லாங் டேர்மில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், இப்போ எங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சன், உங்கள் ஊர்லேயே, நீங்கள் எந்த ஊருன்னு எனக்கு தெரியல, அந்த ஊரில் இருக்கிறவங்களோ அல்லது எங்களை மாதிரி ஆளுங்களை வந்து ஆன்லைனில் தொடர்பு கொண்டோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து பேங்க்கில் தான் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் நேரில் பார்த்து உங்களுடைய தேவை என்ன சார், நான் அது மாதிரி இப்போ தான் வந்து என் குழந்தைக்கு ரெண்டு வயசு அல்லது அஞ்சு வயசு ஆகுது, இன்னும் பத்து வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், பதினஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து இவ்வளவு ரிட்டர்ன் எதிர்பார்க்குறேன் அல்லது இவ்வளோ அமௌண்ட் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் பேசும்போது உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த விதமான திட்டம் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து புதுசாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து ப்ராப்பராக கைடன்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் நல்லாவே லாங் டேர்மில் பணம் பண்ண முடியும். அடுத்ததாக Thiyagarajan Raji six seven one nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார், எனக்கு personal loan ten lakhs ten point five percentage started two years back, E M I forty seven thousand and thirty five lakhs gold loan eight point five percentage. என்னிடம் கொஞ்சம் எம்எஃப் கொஞ்சம் டைரக்ட் ஸ்டாக்ஸ் இருக்குது. இதில் அதை இதில் எதை விற்று கடனை அடைக்கலாம், ஆர் இஎம்ஐ தொடர்ந்து கட்டலாமா, ஸ்டாக்ஸ் விற்கலாம் என்றால் எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் இருக்கும், ஸ்டாக்ஸை விற்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வாங்கக்கூடிய கடன் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ், நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய முதலீடில் எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ அவருடைய ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது ரெண்டு கடன் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் கடன், ஹவுசிங் லோனுங்கிறது வந்து வெரி லாங் டேர்ம். அதே மாதிரி இந்த கோல்டு லோனை பொறுத்தவரையும் இயர் ஆன் இயர் அதை எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். That is also ஒரு லாங் டேர்ம்ங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்தரை பர்சன்டேஜ் தான் இருக்குது, இன்னொன்று எட்டரை பர்சன்டேஜ் தான் இருக்குது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அண்டு டைரக்ட் ஈக்விட்டிலையும் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எமோஷ்னலாக இல்லை ப்ராக்டிக்கலாக இருக்கிற பர்சன் அப்படின்னா நீங்கள் வந்து இஎம்ஐயை தொடருங்க, இதை விற்று நீங்கள் வந்து கடனை அடைக்கக்கூடாது. But at the same time sir எனக்கு புரியுது, ஆனால் வீட்டில் ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, நமக்கு கடன் எதுக்கு, நம்மள்கிட்டயோ அந்த மணி இருக்கு இல்லையா, அப்புறம் எதுக்கு கடனை வச்சுட்ருக்கோம், முதல்ல கடனை முடித்தாதான் நல்லது, நாளைக்கு ஜாப்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க சார், அதை வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா That is emotional decision. அப்படின்னா நீங்கள் வந்து at the end of the day வந்து நீங்கள் வீட்டில் போய் படுத்தா நைட்டு தூக்கம் வரணும். ஒரு சமயத்தில் மார்க்கெட் மேலே வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, அதே சமயத்தில் ப்ரெஷர் ஃப்ரம் the house அல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்க ரிலேட்டிவ்ஸோ அல்லது பேரண்ட்ஸோ இவங்களுடைய ப்ரெஷர் இருக்குது அப்படின்னதுன்னா, அப்படி அந்த ப்ரெஷரை வச்சுட்டு நம்ம பணம் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து எமோஷ்னலாகவே டிசிஷன் எடுத்துங்க. பட் அந்த டிசிஷனில் வந்து ஃப்யூச்சரில் வருத்தப்படுவீங்க. என்னென்னா அது மாதிரி பண்ணி அது மாதிரி பண்ணலைன்னா நான் கொஞ்சம் பணம் சேவ் பண்ணியிருக்கலாமேங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும். ஸோ உங்களுடைய டிசிஷன் வந்து எமோஷ்னலாக ப்ராக்டிக்கலாக, எமோஷ்னல்னால் you have to pay the price, practical அப்படின்னதுன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை சமாளிக்கணும். ஸோ உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் உங்களுக்கு தான் தெரியும். You decide what suits you better. Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.